திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் திருப்பதிகம் கீர்த்தி திரு அகவல்.
வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும். மதுரையில் சுந்தரேச பாதசேகர பாண்டியன்னு ஒரு மன்னர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஆலவாய் பெருமான் மேலே மிக அளவு கடந்த பக்தி இருந்துச்சு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவரும் அவர் முன்னோர்களும் அதுவரைக்கும் சேர்த்து வைத்திருந்த பொன் பொருள் எல்லாத்தையுமே இறைப்பணிக்காகவே அதிகமாக செலவு செஞ்சுட்டு வந்தார். அப்போது தன்னோட படைபலத்தை பெருக்குவதற்கோ, போருக்கான ஆயுதங்கள் செய்வதற்கோ, இல்லை போர் பயிற்சிக்கோ எதுக்குமே பெருசாக நிதி ஒதுக்கி செலவு செய்யலை. அதனால் பாண்டிய மன்னன் கிட்ட இருந்த படை மிகச்சிறிய அளவிலான படையாகத்தான் இருந்துச்சு. அப்போது பாண்டிய மன்னன் கிட்ட பெருசாக படைபலம் இல்லை அப்படிங்கிறத கேள்விப்பட்ட சோழ மன்னன் என்ன பண்ணுறாரு, பாண்டியனை விட அதிக அளவில் படைபலம் நம்ம கிட்ட தான் இருக்குது, அப்போது நம்ம போய் பாண்டிய நாட்டில் போர் தொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான் அப்படின்னு சோழ மன்னன் நினைக்கிறாரு. இப்போ சோழ மன்னன் மிகப்பெரிய பலசாலி, அவர்கிட்ட படைபலம், செல்வாக்கு அப்படின்னு எல்லாமே இருந்துச்சு. அப்போது பாண்டிய மன்னனுக்கு ஓலை வருது. என்னன்னு, சோழ மன்னன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வர்றார் அப்படின்னு ஓலை வருது. அதனால் பாண்டிய மன்னர் போய் ஆலவாயப்பன் கிட்ட முறையிடுறாரு. ஆலவாயப்பனே, என்கிட்ட படைபலம் அப்படின்னு பெருசாக இல்லை, மிகச்சிறிய படைபலம் தான் என்கிட்ட இருக்குது. இத்தனை காலமும் இறைப்பணிக்காகவே என் செல்வத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டேன். இப்போது சோழ மன்னன் நம்ம பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வர்றான். அவனோட படைபலமும் போர் திறமையும் பற்றி உனக்கே நல்லா தெரியும். அதனால் பாண்டிய நாட்டை சோழ மன்னன் கிட்ட இருந்து நீதாம்பா காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு மன்னன். உடனே இறைவன் அசரீரியாக சொல்கிறாரு, பாண்டிய மன்னனே, நீ கவலைப்படாமல் சோழ மன்னனை எதிர்த்து போர் நடத்து, அவனே பயந்து ஓடுற மாதிரியான செயல்களை நான் செய்யறேன் அப்படின்னு இறைவன் அசரீரியாக சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு பாண்டிய மன்னனும் போருக்கு தயாராகி சென்று விட்டார். இப்போ போர் நடந்துட்டுருக்கு. இறைவன் வர்றாரு. எப்படி வர்றாரு? பெரிய ஒரு ஆஜான பாகுவா அப்படியே ஒரே கையில் 4 பேர் தூக்கி வீசி எறியக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பராக்கிரமசாலியாக குதிரையில் வீரன் மாதிரி வர்றாரு. அப்போது அவ்வளோ நேரம் தீவிரமாக போர் செஞ்சுட்டு இருந்த பெரும் படை கொண்ட மிக பலசாலியான சோழ மன்னனே இந்த வீரனை பார்த்து பயந்து பின்வாங்கி காட்டுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது சோழ மன்னன் பின்னாடியே இந்த குதிரையில் வந்த வீரரும் துரத்திட்டு போகிறாரு, பாண்டிய மன்னனும் போகிறாங்க. அப்போது போயிட்டுருக்கும் போதே திடீர்னு பார்த்தா இந்த வீரன் வடிவில் வந்த இறைவன் மறைஞ்சு போயிடுறாரு.
உடனே பாண்டிய மன்னனும் தேடி பார்த்துட்டு காணோம், சரி நம்ம விடக்கூடாது, சோழன் விட்டால் தப்பிச்சு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பின்னாடியே துரத்திட்டே போகிறாரு. அப்போது அங்கே போய் ஒரு புதை குழி ஒன்று இருந்துச்சு. அதில் சோழ மன்னன் விழுந்துட்டாரு. பின்னாடியே போன பாண்டியனும் அதே புதைக்குழியில் விழுந்துட்டாங்க. அப்போது அந்த இடத்துக்கு வராரு இறைவன். வந்து பாண்டிய மன்னனை மட்டும்தான் புதைக்குழியிலிருந்து மீட்டெடுக்கிறாரு. சோழ மன்னனை அப்படியே விட்டுறாரு. அதற்கப்புறம் அங்கே இருந்த அனைவருக்குமே ஒரு கட்டளையிடுறாரு. இந்த மாதிரி சோழ மன்னனோட செல்வம், படை பரிபாலனங்கள் இது எல்லாமே இனி பாண்டியனுக்கே சொந்தம். இனி பாண்டியன் எப்பொழுதும் இறைப்பணியையே தொடர்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சிடுறாரு இறைவன். இந்த நிகழ்ச்சியைத்தான் மாணிக்கவாசகர் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும் என்று பாடுகின்றார். அடுத்ததாக மெய்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும். இப்படி உண்மை தன்மையை தன் அடியார்களுக்கு காட்டி அடியார்கள் வேண்டும் போதெல்லாம் மனதை உருக்கச் செய்து கருணையையும் பக்தியையும் பெருக வைத்து வேண்டிய உருவம் எடுத்து அருள் புரிவதற்கு தக்கான் ஒருவனே. தக்கான் ஒருவன் என்றால் தகுதியானவன், அனைத்திற்கும் உரியவன், சிறந்தவன், ஒப்பில்லாதவர் நம் சிவபெருமான் ஒருவனே என்கின்றார் மாணிக்கவாசகர்.
திருச்சிற்றம்பலம்.